என் வாழ்க்கையில நான் என்ன பாவம் செய்து கொண்டு இருக்கிறேன், அதை சரி பண்ண வேண்டிய வேலை என்னுடையது. ஆமாவா இல்லைங்களா? அவர்கள் அவரவர்களுடைய பாவத்திற்கு அவரவர்களே பொறுப்புள்ளவர்கள். மனம் திரும்ப வேண்டிய காரியத்துல கொஞ்சம் மனம் திரும்பிடுவோம். நீங்க மனம் திரும்பிட்டீங்கன்னா, நீங்க உணர்வு அடைஞ்சிட்டீங்கன்னா, வசனம் சொல்லுகிறது, நான் உன் சிறையிருப்பை மாத்துவேன். ஆமென் சொல்லுங்க. எந்தெந்த காரியம் பிசாசானவன் உங்களை சிறைபிடித்து வைத்திருக்கிறானோ அந்த காரியத்துல எல்லாம் கர்த்தர் உங்களை விடுதலை விடுதலையாக்குவார். கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஆமென் சொல்லுங்க. நம்மை விடுவிக்கிற ஒரு கர்த்தர். ஆனா அதுக்கு முன்னாடி ஒண்ணு இருக்குது, உணர்வடைந்து மனம் திரும்ப வேண்டும். உணர்வடைந்து மனம் திரும்பி கெஞ்சி விண்ணப்பம் பண்ணும் பொழுது உங்க சிறையிருப்பை கர்த்தர் மாத்துவார். உணர்வடையாம மனம் திரும்பாம நம்முடைய வாழ்க்கையில பாவத்தை விடாம ஒரு நாள் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ள முடியாது. ஒரு நாள் மேன்மை அடைய முடியாது. ஒரு நாள் மகிமையான இடத்துக்கு நம்ம போக முடியாது. ஒரு நாள் போக வேண்டிய தூரத்தை போய் அடைய முடியாது. கர்த்தர் நல்லவர் தான். அவர் நன்மையானதை செய்கிறவர் தான். அவர் செய்கிற நன்மை என் வாழ்க்கையில் பலிக்க வேண்டுமானால் அவர் சொன்ன பாதையில் தான் போக வேண்டும். அல்லேலூயா. கலப்பையின் மேல கை வச்சுட்டு பின்னாடி திரும்பி பார்க்க கூடாது. என் பொருளாதார தேவையினால நான் ஒரு வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணேன். பயங்கரமான பிரச்சனை அன்னைக்கு. அந்த நேரத்துல வந்து என் தேவைகள் பயங்கரம். நான் ஜெபம் பண்றேன், நான் ஒரு வேலைக்கு போகலாண்டவரேன்னு சொல்லி. கரெக்டா நான் வேலைக்கு போகலான்னு சொல்லும் போது ஒருத்தர் வேலைக்கு கூப்பிடுறாரு. எப்படி பாருங்களேன். இல்ல இதை வந்து நம்ம என்ன சொல்றது, ஆண்டவர் சொல்றாரு நீ அந்த வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கிற. நான் சொல்றேன் கண்டிப்பா வேற வழியே இல்ல ஆண்டவரே, கொஞ்சம் ஒரு மாசம் பொறுத்துக்கோங்க. யார்கிட்ட கொஞ்சம் ஒரு மாசம் பொறுத்துக்கோங்க, அப்புறம் பாத்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் அவர்கிட்ட. அவர் பொறுமையா இருந்தே, உனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கிறடா அப்படிங்கிறார். கொஞ்சம் சும்மா இருங்க ஆண்டவரே அப்படின்ட்டு. பெரிய வேலையெல்லாம் இல்லை, இங்க இருந்து நான் போய் வெட்டி முறிக்கிற வேலையெல்லாம் கிடையாது. இந்த இடத்துல உட்காந்து போன் பேசணும். எப்படி போன் பேசணும், அவ்வளவுதான் வேலை. ஒரு ஆளுக்கு முப்பத்தஞ்சு ரூபா. ஒரு நபர்கிட்ட போன் பேசணும் எவ்வளவுங்க? முப்பத்தி அஞ்சு ரூபா. ஒரு நாளைக்கு பத்து கஸ்டமர் மட்டும் நீங்க பேசுங்க சார், அதுவே போதும் சார். அதுக்கு மேல நீங்க என்ன பண்ண வேண்டாம், பேச வேண்டாம் சார். பத்து பேர்கிட்ட பேசணும் எவ்வளவு ஆகுதுங்க? முன்னூத்தி ஐம்பது ரூபா. நமக்கு தான் மூளை பெருசாச்சே. முப்பத்தஞ்சு பேர்கிட்ட பேசுறோம் ஒரு நாளைக்கு. எப்படி பாருங்க. ஆக்சுவலா பத்து பேர்கிட்ட பேசுறது ரொம்ப கஷ்டம், அப்பாயின்மெண்ட் வாங்குறது பெரிய கஷ்டம். ஆனா நான் மட்டும் ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு பேர் பேசிடுவேன். ஆமா, ஆண்டவர் சொன்னாரு இந்த வேலை உனக்கு வேணாண்டா அப்படின்னாரு. வார சம்பளம் எனக்கு சனிக்கிழமை ஆனா சம்பளம் வந்துடும், நாளைக்கு சம்பளம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட மூணு வாரத்துக்கு மேல அந்த வேலை பார்த்தேன். முதல் வாரம் நெருங்குனுச்சு. அந்த மேனேஜர் கூப்பிட்டார், சார் கொஞ்சம் பொறுமையா இருங்க சார். எதுக்கு சார்? சம்பளம் கம்பெனில இருந்தும் போட்டு விடல சார், நீங்க பேசுங்க சார். ரெண்டாவது வாரம் ஆரம்பிச்சிட்டேன். அட்டி பிரிச்சு பிசுறு தட்டுறேன். முப்பத்தஞ்சு பேர் நாற்பது பேர்னு போயிட்டு இருக்குது. நான் அட்டி கோட்டையை கட்டிட்டோடா அன்னைக்கு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நமக்கு வந்து எட்நூறு ரூபா தொள்ளாயிரம் ரூபா சம்பளம்னா எங்க போகுதுங்க?
ரெண்டாவது வாரம் சனிக்கிழமை, இன்னைக்கு ரெண்டு வாரம் சம்பளம் வரப்போகுது, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். மறுபடியும் சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். எதுக்கு சார்? கம்பெனிக்காரன் இன்னும் ஒன்றும் அமௌண்ட் போட்டு விட மாட்டேங்கிறான், நீங்க கொஞ்சம் பேசுங்க சார். ரெண்டு வாரம் முடிஞ்சு மூணாவது வாரம் நாலாவது வாரம் போற மாதிரி இருக்கு. புதன்கிழமை மெசேஜ் போறேன், சார் இதுவே பேசாதீங்க சார்னு போறான். நான் சொல்ற வரைக்கும் நீங்க என்ன பண்ணாதீங்க, பேசாதீங்க சார். என்ன சார் பிரச்சனை? அவன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி இன்னும் பணமே போட்டு விடாம இருக்கிறான். ஒண்ணு சொல்லவா, இன்னமும் பணம் போட்டு விடலைங்க. அப்பாட்ட போய் ஏன் ஆண்டவரே அப்படின்னு அவர் சொன்னாரு. கலப்பை மேல கை வச்சுட்டு பின்னாடி திரும்பி பாக்குறவன் எனக்கு பாத்திரம் இல்லை, நீ எடுத்த தீர்மானத்துல உறுதியா இல்லை.